ஒரு ஆள் போய் காதை.
இதில் அந்த ஒரு ஆள் இந்த எங்களை கிராமத்தினுடைய நிலைமை, அந்த பிரச்சனைகளை பற்றி இவருக்கு வழங்கப்பட்டிருந்ததுன்னா
அது இல்லை, இல்லை, நல்ல தரமான ஒரு ஆள் டிரான்ஸ்லேட் பண்ணுங்க.
கொஞ்சம் தமிழ் தெரியும். ஓகே, சொல்லுங்க.
ஃபாதர்ஸில் ஒரு ஆள் டிரான்ஸ்லேஷன் ஃபாதர்ஸ்
நீங்களும்
வாங்க.
அவைதான் முக்கியம்.
சரி, இதை கொடுக்குறது ஃபாதர்
அங்கே நிற்கிற தாய்மாரெல்லாம் இங்கே வாங்க முன்னுக்கு.
ஃபாதர்.
Maybe we can ask questions a protest. So it'll be very interesting to hear a little bit why you are here and what your key issues are.
இவங்க அம்னஸ்டி இன்டர்நேஷனல் ஒரு சர்வதேச நிறுவனம் ஒன்று லண்டன்ல இருந்து வந்திருக்கிறாங்க. இவங்க இப்படி இங்கே ஒரு ஆர்ப்பாட்டம், அதாவது கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நடைபெறுகிறது என்று சொல்லி கேள்விப்பட்டு என்னத்துக்காக, என்ன காரணத்துக்காக இவ்வாறான போராட்டம் இருந்து வந்திருக்காங்க.
எங்களுடைய போராட்டம், எங்களுடைய கிராமம் கடற்படையால், அரச கடற்படையால் இது பண்ணப்பட்டிருக்கு, ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. அதை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் இந்த போராட்டத்தை முன்னின்று செய்தது.
எத்தனையாம் ஆண்டு உங்களை பழைய
பாருங்க, சொல்லு, 1876ஆம் ஆண்டு பரம்பரை பிரிட்டிஷ்காரர் காலத்தில் இருந்து நாங்கள் இங்கே வாழ்ந்து வந்து இந்த அரசாங்கங்கள் சுதந்திரம் அடைக்கும் முந்தி எங்களுடைய ஆட்கள் இந்த காணி
This is the history of go back to 1800 and before that, when the British was ruling this country, our people were living in this place before this country was independent.
இந்த காணிக்குரிய உறுதிப்பத்திரம் கொடுத்து அந்த காணியில இருந்து 7 தலைமுறை நாங்கள் வாழ்ந்து கொண்டு வந்தோம்.
From those days, the missionaries were there. They were with us, and we are here for more than 7 or 6 or 7 generations here.
1876ல இருந்து 1990 வரைக்கும் நாங்கள் தான் இந்த காணியை ஆட்சி செய்து இதில் உள்ள சகலரும் இதாக வாழ்ந்தோம்.
பெண்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்துவதாகவும் இந்த பெண்கள் மூலமாக இந்த போராட்டம் நடைபெறுவதாகவும் தான் அறிஞர். நான் இந்த பெண்களிடமிருந்து நான் கேட்டுக்கொள்ள ஆசைப்படுறேன். இப்போ
சொல்லுங்க.
அந்த காணி அவங்களோட ஆக்கிரமிப்புக்குள்ளே இருக்குது இப்போ. அதால் நாங்கள் எத்தனையோ இடங்களில் இடம்பெயர்ந்து வாழ்ந்து மீண்டும் நாங்கள் எங்களோட சொந்த இடத்துல குடியேற வேணுமென்றதுக்காக வேண்டி நாங்கள் அங்கேருந்து வந்து பக்கத்தில் உள்ள ஒரு காடுகளை வெட்டி அதில் வெளியாக்கி அதுக்குள்ளே தான் நாங்கள் வந்து இருந்தோம்.
We
அப்போவும் எங்களை அதில் இருக்க விட இல்லை.
along, and then we were displaced from here, and we were displaced and we were living in so many places. Again, we after this war, we wanted to come and settle down in our place. But when we come here, we were not allowed to go into our place. Then we were settled down close by our village. It's a jungle area. We cleared the jungle area and now we are living there. So now we want to go back to our place.
1990
90ஆம் ஆண்டுல இருந்து நாங்கள் இந்தியா வரைக்கும் இடம்பெயர்ந்து எல்லா இடங்கள்லையும் நாங்கள் அகதியாக இருந்து கடைசியாகத்தான் இந்த இடத்துல வந்து இருந்தது. சொந்த கிராமத்துக்கு போக வேணும் என்ற ஒரு உறுதிப்பாட்டோட நாங்கள் இதில் வந்து குடியமர்ந்தோம், குடியேறினோம்.
After 90,
Rayappu Joseph ஆண்டகை எங்களுடைய மன்னார் மறைமாவட்ட ஆயருடைய துணையோடு தான் அடாத்தர முறையில் தான் எங்களுடைய இந்த தற்போது இருக்கிற காணிக்குள்ளே வந்து சேர்ந்தோம். யாருமே எங்களுக்கு உதவி செய்யாத நிலை. சரியா? அதில் நாங்கள் யாருமே உதவி இல்லாமல் இங்கே மைன்ஸ்கள் அது இதுகள் எல்லாம் இருக்கின்ற அரசாங்கம் கூட எடுத்து தராத ஒரு நிலையில் எங்களோட கிராமத்துக்குள்ளே வந்து இருந்தோம்.
அந்த இடத்துல நாங்கள் வந்து காடுகளை துப்புரவாக்கி தான் நாங்கள் அதில் இருந்தோம். அதில் எங்களை இருக்க அவங்க விட இல்லை. எங்களை நாங்கள் பலவந்தமாகவும் வலுக்கட்டாயமாகவும் தான் அந்த இடத்துல நாங்கள் இருக்கத்தான் போகிறோம்ன்ற ஒரு முடிவோடு தான் நாங்கள் அந்த இடத்துல வந்து இருந்தோம். அதுக்கு பிறகு எங்களோட பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் படிப்பு வசதி இல்லை, சுகாதார வசதி இல்லை, எந்த விதமான ஒரு வசதியும் எங்களுக்கு அதில் போக்குவரத்து வசதி இல்லை, ஒன்றுமே இல்லை. என்னதான் இருந்தாலும் எங்களோட சொந்த இடத்த நாங்கள் அடைய வேணுமென்ற ஒரு குறிக்கோளோடு தான் நாங்கள் அந்த இடத்துல வந்து இருந்தோம்.
we
எங்களோட
வெள்ளாமக்காணி வீட்டுக்காணி எல்லாம் சேர்த்து 300 ஏக்கர் இருக்குது.
300 acre.
300 ஏக்கருக்குள்ளே அவங்கள ஏரியாவுக்குள்ளே இருக்குது.
So There are about 300 acres.
வெள்ளாமக்காணி, குளம், வீட்டுக்காணி எல்லாம் எல்லாத்துக்கும் ஆதாரம் எங்கள்கிட்ட இருக்குது.
They have deeds and everything.
எங்களுடைய கடற்பரப்பில் உள்ள பாட்டு லைசன்ஸ்.
To you, so maybe we split into groups, because then we'll be able to document the discussion as well. So, Nirosh, maybe if there's media who want to interview the Secretary General, we could do. Oh, you happy to do that now? We could do that now.
One.